கமல்ஹாசன் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரிலீஸுக்கு முன்பே indian 2 திரைப்படம் வந்து இவ்வளவு கோடி கலெக்ஷன் பண்ண போதா அப்படின்னு சொல்லி வியந்திருக்காங்க. ஸோ indian 2 திரைப்படம் வந்து டிலே ஆகும், போஸ்ட்பாண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அது மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து லைக்கா நிறுவனம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். என்ன மேட்டர்னா, indian 2 திரைப்படம் ஜூன் மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில பல காரணமாக இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ஜூலை 12ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே ஒரு 2 நாளாக வந்து indian 2ஓட எந்த அப்டேட்டும் வரல. அதனால் வந்து ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது, தள்ளி போயிடும் தள்ளி போயிடும் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ஒரு தாக்கம் வந்து அதிகமாகவே பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அது எல்லாத்தையும் வந்து உடைக்கிற மாதிரி வந்து நேற்று வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க லைக்கா நிறுவனம். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ், indian 2 வந்து ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, அதுக்கான ப்ரீ புக்கிங் வந்து யூஎஸ்ஏல வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக என்னென்ன திரையரங்களை யூஎஸ்ஏல வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ வந்து இதனால தான் வந்து indian 2 திரைப்படமே தள்ளி போனது. ஏன்னா வந்து ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்தை கம்மியான தொகைக்கு வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆவதால் இந்த திரைப்படத்துக்கு பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியும்னு சொல்லி யூஎஸ்ஏல வந்து இந்த திரைப்படத்தை பயங்கரமான ரேட்டிங்க்கு வந்து வாங்குறதுனால வந்து இந்த திரைப்படத்தை யூஎஸ்ஏல வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஜூன் 21ஆம் தேதியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ 21ஆம் தேதி வந்து பெரிய கலெக்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?